ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் மயிலையின் மறைந்திருக்கும் பொக்கிஷம் தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. சென்னை மயிலாப்பூர் என்று சொன்னாலே கபாலீஸ்வரர் நினைவுக்கு வருவார். ஆனால் உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர் அவதரித்த இடமும் அவர் வாழ்ந்த இடமும் தான் இதே மயிலாப்பூரில் தான் இருக்கிறது என்பது நம்மள பலருக்கு தெரியுமா? இந்த வார இறுதியில் நீங்கள் தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான தலம் தான் இது. இதன் தனி சிறப்புகளை பார்க்கலாம் வாங்க. அதாவது வள்ளுவர் அவதரித்த தலம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் ஒரு இலுப்பை மரத்தடியில குழந்தையாக கண்டெடுக்கப்பட்ட இடம்தான் இந்த கோயில் என்று நம்பப்படுகிறது. அந்த பழமையான வந்து இலுப்பை மரத்தின் தண்டு இன்றுமே இங்க வந்து பாதுகாக்கப்படுகிறதாம். இல்லற தம்பதிகளின் ஆலயம், அதாவது வள்ளுவரும் வாசுகி அம்மையாரும் பார்த்தீங்கன்னா இல்லறத்திற்கு உதாரணமாக வாழ்ந்தவர்கள். சித்ரா பௌர்ணமி அன்று இங்கு நடைபெறும் இவர்களது திருக்கல்யாணத்தை தரிசித்தால் தடைகள் நீங்கி விரைவிலே வந்து திருமணம் கைகூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அபூர்வ சங்கர நாராயணர் மரம். அத்தி, அரசு, வேம்பு ஆகிய மூன்று மரங்களும் பார்த்தீங்கன்னா பின்னி பிணைந்து இங்கே ஒரு தனித்துவமாக நிற்கிறது. இதனை தரிசிப்பது மிகவும் விசேஷமாகவும் இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபட்ட லிங்கம். சதுர வடிவிலான பீடத்தில் காட்சியளிக்கும் ஏகம்பரேஸ்வரர் லிங்கம் சித்தர்களால் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மற்றது தமிழும் ஆன்மீகமும் வழிபாட்டு தலமாக மட்டுமல்லாமல் மாலை வேளையில குழந்தைகளுக்கு திருக்குறள் வகுப்புகள் நடக்கும் ஒரு கல்வி சாலையாகவும் இந்த கோயில் திகழ்கிறதாம். மயிலாப்பூர்ல பார்த்தீங்கன்னா முண்டக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு அருகில வந்து அமைந்திருக்கிறது. ஆன்மீக அமைதியுடன் தமிழனின் பெருமையையும் உணர ஒரு முறை மயிலை வள்ளுவர் கோயிலுக்கு வந்து சென்று வாருங்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.